ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து அறுபது வருடங்கள் உண்டு. அறுபது வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த முப்பத்தி எட்டாவது வருஷம் வருகின்ற பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா ஒன்னாம் தேதி தானே, ஆனா பதினாலாம் தேதி வருது. அது பதிமூணாம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கே பெயர்ச்சி ஆயிடுது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அது அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் தான் வருட பிறப்பு மட்டும்தான். இந்த வருட பிறப்புல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஆஹ் அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒரு மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னி ராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி அது வந்து ஏழாவது ராசி. இந்த ஏழாவது ராசி குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏழாம் பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த வருடம் வந்து குரோதி வருடம், அதாவது முப்பத்தி எட்டாவது வருடம் குரோதி வருடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. இந்த புது வருட பிறப்பானது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா பார்ப்போம். குருவினுடைய பார்வை உங்களுக்கு முழுமையா இருக்கு. இந்த குருவாகப்பட்டவர் போன இதுக்கு முன்னாடி வருஷத்துலலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கேது பகவான் அங்க இருந்தார். கேது இருக்கையில பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட தடுத்து சுருக்கி உங்களுடைய சூழ்நிலை, தொழில் மற்றும் ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தாமதப்படுத்தினார். அந்த தாமதங்கள் எல்லாமே மாறி கேது பயிற்சி ஆயிடுச்சு. கேது பயிற்சி ஆகி குரு பயிற்சி. குரு பயிற்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பயிற்சி ஆயிடுச்சு. அப்ப இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் பயிற்சி ஆகக்கூடியவர். இந்த ராகு கேது இந்த வருஷம் பயிற்சி கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. சனியும் இந்த வருஷம் பயிற்சி கிடையாது. குரு பகவான் மட்டும் ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயிற்சி. அவர் பயிற்சியாகி உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்தை பாக்குறாரு, நான்காம் இடத்தை பாக்குறாரு, பனிரெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய துலாம் ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாக்கோல். அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டா இருக்கும். வக்கீல் அதிகமா இருப்பாங்க, நீதிபதிகள் அதிகமா இருப்பாங்க, ஆசிரியர்கள் அதிகமா இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசியை பொறுத்த அளவுக்கு அதிகமா இருப்பாங்க. இதுல சனி பகவான் வந்து உச்சமாகக்கூடிய ஒரு இடம். சனி பகவான் வந்து நீதி அரசர். இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் அதாவது வந்து சனி ஈஸ்வரன் நம்ம சொல்றோம். இந்த சனி ஈஸ்வர பட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு இணை யாருமே இல்லை, எந்த கிரகங்களுமே இல்லை. அப்ப அந்த சனீஸ்வர பட்டம் பெற்று சனீஸ்வரன் வந்து அந்த இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா அவர் உச்சம் பெறக்கூடிய இடம் துலாம் ராசி.
ஒரு பாக்கியஸ்தானத்துல நல்ல இடத்துல சனி பகவான் உச்சமாகிறாரு அப்படின்னா அதை விட சனி கொடுக்க நினைப்பதை தடுப்பதற்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி விட்டு போயிடுவார் சனி பகவான். அப்ப உங்களுடைய விதி ஜாதகத்துல வந்து அந்த அமைப்பு இருக்கணும். விதி ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகங்கள் நீசம் உச்சம் பெறுது, ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா அந்த உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்கள் இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில டக்குன்னு கொண்டு போய் முன்னேற வச்சுட்டு நல்ல வழிக்கு உயர வச்சுட்டு போயிடும். மாத கணக்குல இருந்தாலும் சரி, அந்த தசாபுத்தி காலங்கள் நடந்தாலும் சரி, அந்த கோச்சார காலங்கள் இருந்தாலும் சரி, விதியினுடைய அமைப்புல நல்லா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல வந்து இந்த இப்ப கடகராசியை பொறுத்தளவுக்கு இப்ப நாலாம் அதிபதி ஆறுல, ஆறாம் அதிபதி எட்டுல இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விபரீத ராஜயோகம். இப்போ உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல போய் உச்சமாகிறார். உங்களுக்கு ஆறுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி. அப்ப எட்டாம் வீட்டு அதிபதி ஆறுல உச்சமாகிறது விபரீத ராஜயோகம். ஆறாம் அதிபதி எட்டுல ஆகிறதோ இல்ல எட்டாம் அதிபதி ஆறுல போய் ஆகிறதோ இது மாத்திக்கிறது, அவங்களுடைய வீட்டுக்குள்ள மாத்தி இருக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விபரீத ராஜயோகம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வராதவங்க இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு ஜாதகமே சரியில்லாதவர்கள் கூட பாத்தீங்கன்னா அவருக்கு கோச்சார பலன் வேலை செய்யுது அப்படின்னா வந்துருவாரு. இல்ல தசாபுத்தி காலங்கள் வேலை செய்யுது அப்படின்னா கண்டிப்பா வந்துருவாரு. அப்ப ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. ஆண்களை விட பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னுரிமை முன்னுரிமை வந்து அதிகமா கிடைக்கும். கவர்மெண்ட் வேலையில தனியா இருந்தாலும் சரி, வெளியூர் வெளிப்பயணங்கள், படிப்புல மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாருங்க, ஆண்களை விட பெண்களுக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான முன்னேற்றம் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கையில இந்த துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்தை பார்ப்பதினால் தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு இதெல்லாம் அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல். உன் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சிறு குழந்தைகிட்ட போய் சொல்ல முடியுமா? அவரவருடைய படிப்பு நல்லா இருக்கும். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அவருக்கு தகுந்த ஒரு நிலை என்ன, படிப்பு ஸ்தானம். படிப்பு ஸ்தானம் சூப்பரா இருக்கும். படிப்புல மந்தமா இருக்கு, படிப்பே வரல அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளா இருந்தாலும் படிப்புல வந்து ஓங்கி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படி அமையும். இந்த தசாபுத்தியா இருந்தாலும் சரி, கோச்சார பலனா இருந்தாலும் சரி, விதியினுடைய அமைப்பே இருந்தாலும் சரி. அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து விபரீத ராஜயோகம். லாட்டரி சீட்டு கூட உண்டு, லாட்டரி சீட்டு கூட வாங்கி பார்க்கலாம். அதாவது ஏதாவது ஒரு வகையில கிடைக்குமா அப்படின்னா வாய்ப்பு உண்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கும். பெரிய லெவல்ல இருந்தாலும் சின்ன லெவல்ல இருந்தாலும் ஒரு வாட்டி வாங்கி பாருங்க. அப்படி ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிச்சு அப்படின்னா அது பொன்னான காலகட்டம், பயப்பட வேண்டாம்.
அப்போ இந்த துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு எட்டாம் வீட்டு துலாம் உங்களுடைய ராசிக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி ஆறாம் இடத்தில் உச்சமடைவதனால் சுக்கிரன் என்பவர் அசுபமான, அதாவது வந்து அசுப குரு, அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், உச்சம் பெறக்கூடிய நேரம், இருநூறு மடங்கு பலனை தருவார். இந்த அமைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அடுத்து வந்து உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். நான்காம் இடத்தை பார்க்கறதுனால புதுசா வீடு கட்ட வாய்ப்பு உண்டு, வண்டி வாகனங்கள் வாங்க வாய்ப்பு உண்டு, பழைய வண்டியை வேலை பார்த்து புதுப்பிக்க வாய்ப்பு உண்டு, பழைய வீட்டை புதுப்பிக்க வாய்ப்பு உண்டு. தாயினுடைய உடல்ல இருந்து வந்த உடல்நல குறைவுகள் எல்லாம் மாறி நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்ப்பதினால் குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் எல்லாமே, குலதெய்வம் எதுனே தெரியல அப்படின்னா குலதெய்வ வழிபாடு வந்துடும். குலதெய்வமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கா காத்துரும், அதுவே வந்து காக்கக்கூடிய ஒரு காலகட்டமா வந்துடும். அப்படி ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும். ஆன்மீக சிந்தனைகளும் அதிகரிக்கும். இந்த மாதிரி உள்ள ஒரு காலகட்டம் இந்த துலாம் ராசிக்கு. இதுலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அதுல சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். சுவா சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்காக பாக்கியஸ்தானத்துல அஞ்சாம் இடத்துல இருக்காரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. அவர் எந்த வகையிலையுமே அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டும்தான். அவரும் நன்மை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு ஏழாம் பார்வையா. அந்த பதினோராம் இடத்தை பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான். இந்த சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோப குணம் கொண்டவர்னு கூட சொல்லலாம். அதிக அதாவது வந்து பட்டார்னு கோவப்பட்டுருவாங்க, படார்னு ஒரு நன்மையும் செஞ்சிருவாங்க. அப்போ அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த மேச ராசியா இருக்கட்டும், விருச்சக ராசியா இருக்கட்டும், ஆஹ் மகரத்துல ராசியா இருக்கட்டும், ஆஹ் விருச்சக ராசியா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எந்த கிரகத்துல போய் உச்சம் நீசம் பகை இந்த மாதிரிலாம் படுறாரோ அவரவருடைய நிலைக்கு அந்த கிரகத்தினுடைய நீசம் பெறுது அப்படின்னா கண்டிப்பாக உடல்நிலையில மாற்றம் ஏற்படும். இந்த செவ்வாயோ அந்த சனியோ ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உடல்நிலையில மாற்றங்கள் இருந்தே தீரும். அதுல எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. நடக்கும், கண்டிப்பா குறைபாடுகள் நடக்கும். அடுத்து இந்த சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால வாய்ப்புகள் பிரம்மாண்டமா இருக்கு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆறாம் இடத்துல போயிருக்காரு. அவர் உச்சம் பெற்ற கிரகத்தோட சேர்ந்து இருக்காரு. நீசம் பெற்ற கிரகமும் அங்கேதான் இருக்கு. நீசபங்க ராஜயோகம். இந்த சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற கிரகத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கண்டிப்பா உண்டுன்னு சொல்லி முதல்லயே நம்ம சொன்னோம். சுவாதி நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுசா ஒரு பழகக்கூடிய ஒரு நபர்கிட்ட கூட நல்ல ஒரு சிந்தனையோட டக்குன்னு பழகிடுவாங்க. அவங்க அதிக ஒரு கவர்ச்சியை கொண்டவர்கள், நல்ல பேச்சு திறமையை கொண்டவர்கள், எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். அடுத்து வந்து விசாக நட்சத்திரம். இந்த விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே ரொம்ப சூப்பரான நல்ல கிரகம் அப்படின்னா அது வந்து குரு பகவான் தான். அவர் தேவ குரு, தேவர்களுக்கெல்லாம் குரு பகவான். அப்ப அவருடைய இது எப்படி இருக்கும்? எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்காது. இந்த விசாக நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதம் மட்டும் அதுல வரும். இந்த விசாகம், அனுசம், கேட்டை, ஓகே, விசாக நட்சத்திரம் அதுல ஃபுல்லா வரும். விசாக நட்சத்திரம் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் வரும். ஆஹ் இதை பொறுத்தளவுக்கு இந்த விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் குருவானவர் உங்களுடைய ராசியை இப்பவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புது வருடத்திலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வை உண்டு. அதுக்கப்புறம் ஆஹ் ரெண்டாம் பார்வை, அஞ்சு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, பனிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே வந்து பனிரெண்டு அப்படிங்கிறது இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளியில போய் சம்பாதிக்கிறது, அயனம் சயனம் போகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப அந்த மாதிரி இடங்கள் எல்லாத்துக்குமே நல்லதொரு வாய்ப்பா இருக்கு. இந்த வருட பிறப்பும் சரி, இந்த குரு பெயர்ச்சியும் சரி, வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலுமே நல்லதா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.